இல்ல ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்க ஏதாவது மாற்றங்களை உருவாக்கணுமா எங்க பரப்புரையில? ஏன்னா பதினைஞ்சு ஆண்டுகளா வந்து நாங்க தொடர்ச்சியா உங்கள்கிட்ட சொல்றோம். நாங்க சரியா உங்கள்கிட்ட வந்து சேரலையா, இல்ல எங்க கொள்கைகள் வந்து சேரலையாங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனாலதான் இந்த இப்ப என்ன பண்றேன்னா, தேர்தல் நேரத்துல வந்து ஒரே இதா இருக்கும், அது நம்ம வந்து அந்த பரபரப்புல போக வேணான்னு இப்பவே மக்களை சந்திக்கலாம் அப்படின்ட்டு அண்ணன் எல்லாருக்கும் வீடு வீடா போங்க அப்படின்ட்டாரு. இப்ப மரக்கன்றுகள் கொடுத்து கொள்கைகளை முதல்ல சொல்றோம். நீங்க வாக்கு போ போடுறது ரெண்டாவது, நாங்க என்ன குறைஞ்சபட்சம் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம், அந்த பிரதான கொள்கைகளை மக்கள்கிட்ட சொன்னாதான் அவங்களுக்கு யோசிக்கிறதுக்கான நேரம் வரும். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் வீட்டு பிள்ளையில இருந்து அமைச்சர் வீட்டு பிள்ளை வரைக்கும், கலெக்டர் பிள்ளை எல்லாரும், ஆசிரியர் பிள்ளை எல்லாமே தனியார் பள்ளிக்கூடங்கள்ல விட்டுட்டு அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கணுங்கிற சட்டம் வந்துடும்.
உக்காருங்க, நான் ஏன் நேரில் நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்க
அதை உக்காருங்க உக்காருங்க. வெயிலா இருக்கு, பயங்கர வெயில். அதனால தான் நாங்களும் உட்காந்துட்டோம். அப்புறம் நீங்க பாட்டு பேசி நான் மரியாதை இல்லாத வந்து உட்காந்துற மாதிரி இருக்குது.
இல்ல இல்ல அப்படி நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவலூர்ல இப்போ ஒரு ஐம்பதாயிரம் மக்கள் இருக்காங்களா, ஆயிரம் பேர் படுக்கை வசதி கொண்ட ஒரு அரசு மருத்துவமனையை தனியும் உருவாக்கிடுவோம். நாவலூர்ல உள்ள மக்கள் நாவலூருக்கு அரசு மருத்துவமனைக்கே போகணும், தரமான மருத்துவம் எடுக்கணும். இங்க உள்ள கவுன்சிலரோ எம்எல்ஏ அந்த அரசு ஆஸ்பத்திரி தான் போவாரு, அவங்களுடைய மனைவி மக்கள் அந்த ஆஸ்பத்திரி தான் போவாங்கன்னா அங்க சரியா பராமரிப்பாங்க, தரமா நடக்கும். அதே போல டாஸ்மாக், நம்ம எல்லாருமே ஆண்கள் தான், மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இந்த நம்ம எவ்வளவு தூரம் வந்து ஒரு எழுபது அறுபதுல இருந்து எழுபது விழுக்காடு தினசரி மது இல்லாம வாழ முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு உருவாகி இருக்கோம் உருவாகி இருக்கோம்.
இரு இரு இருக்காங்க. ஆமா இருக்காங்க.
நம்ம சம்பாதிக்கிறதுல பெரும்பகுதி வந்து யாரும் விரும்பி அந்த மதுவில வந்து நம்ம போய் விழுறதில்ல. சமூகம் நமக்கு என்ன கொடுக்குதோ அது பிரதிபலிப்பு. போய் மா வாடா மச்சான் குடிக்கலாம் அப்படின்ட்டு வேலைக்கு போற இடத்துல இருந்தாலும் சரி, படிக்கிற போற இடத்துல இருந்தாலும் சரி, அது தவறு இல்லைங்கிறத உருவாக்கிட்டாங்க. முன்னாடி குடிக்கிறவங்க ஊருக்கு வெளியில போய் குடிச்சிட்டு குடிச்ச அப்படி அந்த ஒரு சூடு இல்லாம வந்து போயிடுவாங்க.
ஆமா ஆமா. அதாவது வந்து குடிச்சதே தெரியாது, மரப்பா ஊருக்கு வெளியே மரப்பா குடிச்சிட்டு வருவாங்க. இப்பெல்லாம் ஊரு உள்ளே குடிக்கிறாங்க.
கல்யாண வீட்டுல பார்ட்டி இல்லைன்னா இதுல அதான் திராவிட மாடல்.
ஆமா,
கல்யாண வீடா இருந்தாலும் சரி, காது குத்துனா இருந்தாலும் சரி, கருமாரியா இருந்தாலும் சரி, ஊர்ல பத்து பேர் இருப்பாங்க. அது குடி அந்த காலத்துல இருந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
இருக்கு இருக்கு.
ஆனா இன்னைக்கு அரசுனுடைய அரசுல அங்கம் வகிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினருக்கு சாராய ஃபேக்டரி இருக்குது.
ஆமா
இதெல்லாம் ஒழிச்சிட்டு நாங்க என்ன சொல்றோம், மது இல்லாம ஒரு சமூகம் வந்து நூறு விழுக்காடு அதை சமூகம் இருக்காது. அதி குறைஞ்சபட்சம் குறைவான தீங்குள்ள கல்லுக்கு மாறலாம். அதனால விவசாயத்தை ஒரு பனைமரம் ஏறி ஒரு கல்லுன்னா ஒரு மூணு சம்பு ரெண்டு சம்பு குடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு உணவு. அவன் குடிச்சிட்டு அப்படியே படுத்தா கூட உடல் ஆரோக்கியம் கிடையாது. நாற்பது வயசுல முப்பது வயசுல ஒரு பொண்ணு தாலி இருக்க வேண்டிய நிலைமை வராது. இதை எதையாவது யோசிக்கிறானுங்களா? கரும்புல இருந்து வரக்கூடிய ஒரு கழிவு மொலாசிஸ்ல இருந்து சாராயம் குடுக்கிறதே கொடுக்குறான் தரமா. ஏய் கர்மாந்திரம் முடிச்சவன உனக்கு கொள்கை தான் இது, இதுலதான் சம்பாதிக்கிறா, அதுலயாவது குறைஞ்சபட்ச நேர்மை வேண்டாமா? அந்த அதை வந்து ஒரு தரமாவது கொடுக்க வேண்டாமா? உலகத்துல எல்லா இடத்துலயும் மது இருக்குதுங்க.
ஆமா
இவ்வளவு தரங்கிட்டு இந்த மதுவும் விற்பனை பண்றது கிடையாது இங்க கொடுக்கறது மாதிரி. இதெல்லாம் நீ மாற்றணும் அப்படின்னு தான் நாங்க முயற்சி பண்றோம். பத் பத்தாயிரம் கோடி கடன் இருக்கு தமிழ்நாட்டுக்கு, தெரியுமா?
ஓகே.
இருபத்தி ஒண்ணுல இருந்து நாலரை லட்சம் கோடி கடன், இன்னைக்கு வந்து பத்தாயிரம் கோடி கடன். போக்குவரத்து துறை ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல கடன்ல இருக்குது. மின்சாரத்துறை ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்குது. மொத்தத்துல நிர்வாக சீர்கேடு தான் தமிழ்நாடு போயிட்டு இருக்குது. இதெல்லாம் மீட்டு எடுக்கணும்னா நாங்க என்ன சொன்னோம், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கும் போது அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் யாரு கூடயுமே கூட்டணி இல்லைன்னா இன்னைக்கும் அதே தான் சொல்றோம். இப்போ எங்களை வந்து ஆயிரம் கோடி தரோம் வாங்க, ஐம்பது சீட்டு தரோம் வாங்க, முப்பது சீட்டு தரோம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நாங்க போனா அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்க போனா அண்ணனும் இந்த வளமா வாழ்வாரு, அவரு கூட நம்பி இருக்கு, நாங்களும் வளமா வாழலாம்.
வாழலாம் வாழலாம்.
ஆனா தமிழ்நாடுங்கிறதும் தமிழ் தேசியங்கிறதும் செத்து போயிடும். என்ன ஒரு தலைமுறை வந்து இவனுங்களுக்கு மாற்றா வரவே முடியாது. அதனால என்ன சொல்றோம், வெற்றியோ தோல்வியோ இன்னைக்கு நாங்க பண்றோம். நாங்க வந்து எங்களுடைய சுமையை அடுத்த தோல்வி கடத்திட்டு போவோமே தவிர எவன்டையும் மண்டிட்டு வா சாக மாட்டோம். இந்த திராவிடத்திட்ட மண்டிட்டு சா விழுந்தே போக மாட்டோம்.
ஓகேண்ணா, ஓகே.
தமிழ் தேசியம் வந்து வென்றே தீரும், அந்த மண்ணினுடைய கட்டாயம். அதனாலதான் உங்களுக்கு வந்து நாங்க தேர்தல் நேரத்துல இவ்வளவு விளக்கமா பேச முடியாது. நம்ம நாங்க சொல்றதை சொல்லிட்டோம்.
சரி சரி.
நீங்க அது மூலம் வலையொலி பார்ப்பீங்க, எல்லாத்தையும் ப பத்திரிகைகள் படிப்பீங்க, எல்லாத்தையும் படிங்க. டிவி எல்லாம் போய் தான் சொல்றான், பத்திரிகை எல்லாம் அவன் சார்புல தான் எழுதுறான். சர நடைமுறை வாழ்க்கை இருக்குதுல்ல, அதுல நீங்க தெரிஞ்சுக்கிறீங்கல்ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
தயவு செய்து அதை பாருங்க. ஐநூறு ஆயிரம் ஓட்டுக்கு காசு கொடுத்து நம்ம குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு அவன் எம்பி எம்எல்ஏ ஆகுறான். அதனால கடத்துங்க குறைஞ்சபட்சம்.
அண்ணா இப்போ வண்டி ஓட்டுறேண்ணா, எங்கே இப்போ இல்லைண்ணா, நான் நைட்டு நைட்டு தான் போவோம்.
இல்ல வச்சு வீட்டுல கொண்டு வைங்க. இல்ல அவரு கூட ஐயா தலைவரா நீங்க இது பண்ணுங்க.
வேறு யாராவது வீட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க வச்சுக்குவாங்க. நாங்கள் நைட்டுக்கு தானே போவோம்.
சரி சரி, நாங்க இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அடுத்த தலைமுறைக்கு இது பண்ணுங்க.
பாய் ஓகேண்ணா. இப்போ இருக்கிற ச பிள்ளைங்கள்லாம் இளைஞர்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
எப்ப தமிழ் தேசியம் வளர்ந்து வருதோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சினிமாவில இருந்து கமலஹாசன் டிவி எல்லாம் உடைப்பாரு, அப்படியே போயிட்டு இப்ப ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டு பாரு. இப்ப அடுத்த ஒரு திரை கவர்ச்சி. தமிழனுக்கு வந்து போதையிலையும் சினிமா போ மது போதையிலையும் சினிமா போதையிலையுமே தான் நம்மளை எலும்ப விடாமலே அடிக்கிறான். இப்போ ஒரு கால் சீட்டை கொடுத்துட்டு இப்போ ஒருத்தர் இந்த இவனுங்க எதப்போ த்ரெட்டுன்னு நினைக்கிறாங்களோ த இவர் திராவிடத்துக்கு தமிழ் தேசியம் கூடால ஒரு ஆளை கொண்டு ஓட்டை அப்படியே பிரிச்சுட்டு போயிடுறது. அதுதான் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்க போகுது. கொஞ்சம் உஷாரா இருங்க, பாருங்க.
ஓகேண்ணா, ஓகே ஓகே.
அதே போல ஐயா வந்து இந்த வருஷம் உதயசூரியன் நல்லதுன்னுவாரு.
ஆ
யாரு? ராமதாஸ் ஐயா. அண்ணன் வந்து இந்த வருஷம் திமுக ரெட்டையில நல்லதுன்னுவாரு. அஞ்சு வருஷம் கழிச்சு சீச்சி
எல்லாமே சுயநலமாக தானே போய்க்குது. அவங்க அவங்க சுயநலமாக தானே சார் போய்க்குது.
ரெட்டையில கெடுதல் இப்ப சொல்லுவாரு. ஆனா திருமாண்ணனா ராமதாஸ் அண்ணனா இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஆரியத்துக்கு காவடி தூக்குவாங்க, பாஜகவுக்கு காவடி தூக்குவாங்க, ஒருத்தர் திராவிடத்துக்கு காவடி தூக்குவாங்க. கடைசியில தமிழன் தெருவுல நிப்பான். இவங்க ரெண்டு பேரும் சரியா சரியான அரசியலை முன்னெடுத்திருந்தா நம்ம ஏன் தெருவுல இறங்கி போராட போறோம்?
தயவு செய்து கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்குங்க. தம்பிகிட்ட தான் பேசணும். தம்பி, இப்போவும் ஒரு நல்ல மாற்றம் வரும்போது இவனுங்க திருட்டு பசங்க வந்து திரும்ப அடுத்த ஒரு சினிமாவிலேருந்து ஒருத்தரை கூட்டு வந்து வந்திருக்காங்க. களத்தில் நின்று மக்களுக்காக அரசியல் பண்ணாதவன் ஒரு நாளும் மக்களுக்கானவன் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி கமலஹாசனை திமுக இறக்கி விட்டதோ அதே மாதிரி தான் இப்போ ஒரு நடிகரை இறக்கி விட்டுருக்காங்க. தயவு செய்து திரைக்கவர்ச்சியில் விழுந்துடாதுங்க, தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை. பத்து வருஷமாக நின்று கத்திட்டு இருக்காரு அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும். சரியா? சினிமா வந்து ஒன்றுமே நமக்கு வாழ வைக்காது. நம்மளை இது வரைக்கும் இந்த சினிமா வாழ வச்சதே இல்லை. சினிமாவிலேருந்து வந்த எம்ஜிஆராக இருக்கட்டும் சரி, சினிமாவிலேருந்து வந்த ஜெயலலிதா அம்மா வந்தாலும் சரி, சினிமாவில் வந்த கருணாநிதி ஐயாவாக இருந்தாலும் சரி, கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, ஊருக்கு ஊர் டாஸ்மாக திறந்து வச்சு சாராய ஃபேக்ட்ரியும் தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு பள்ளிக்கூடங்களையும் தனியார் கல்லூரிகளையும் தொடங்கி தமிழ்நாட்டை வந்து ஒரு கார்ப்பரேட் வசமாக்கிட்டாங்க. ஒரு தனியார் முதலாளிகளுடைய கூடாரமாக்கி ஏழைகளுக்கு கல்வி கிடைக்கக்கூடாது, ஏழைகளுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கக்கூடாது. இந்த ஏழைகள் வந்து சம்பாதிக்கிற பணம் முழுவதும் டாஸ்மாக் மூலமாக அரசாங்கத்துக்கே போயிடணும். எங்கேயாவது வீடை இடிக்கிறாங்களா சீமான் அண்ணன் தான் போய் நிற்கணும். வீடை இடிக்கிறாங்களா சீமான் அண்ணன் போய் நிற்கணும். மலையை உடைக்கிறாங்களா சீமான் அண்ணன் தான் போய் நிற்கணும். ஆடு மாடு மேய்ச்சல் நிலத்தை எவனாவது ஆட்டையை போட்டு பட்டா போடுறானா சீமான் அண்ணன் தான் போய் நிற்கணும். தமிழில் குடமுழுக்கு நடத்தணுமா கோயில்களில் சீமான் அண்ணன் தான் போய் நிற்கணும். எந்த பிரச்சனைக்கு யார் வந்து நிற்கிறா சொல்லுங்க? அஞ்சு லட்சம் கோடி, இப்போ நாலரை லட்சம் கோடி கடன் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மொத்தம் தமிழ்நாட்டுக்கு, இன்னைக்கு பத்து லட்சம் கோடி. இந்த அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்குதா? ஆ தம்பி, உங்களுக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்குதா? என்ன படிச்சிருக்கிறீங்க? பிசிஏ படிச்சுட்டு இருக்கிறீங்க. என்ன வேலை கிடைக்கும்? பதினையாயிரம் ரூபா இருபதனாயிரம் ரூபாய்க்கு இரவு க முழிச்சு எவனுக்காவது கால் சென்டரில் வேலை செய்யணும். அமெரிக்காக்காரனுங்க எவனுக்காவது வேலை செய்யணும். படிக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் அப்பா தான் கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறாரு இல்லையா? எவ்வளோ கட்டுறாரு? கட்டுறாரு. இதை ஏன் அவரு கட்டணும்? அரசாங்கம் தானே கொடுக்கணும். ஏன் இத்தனை தனியார் கல்லூரிகள்? பிள்ளைங்க எவ்வளோ படித்தாலும் அத்தனையும் அரசு கல்லூரிகளாக தானே இருக்கணும். கவர்மெண்ட் காலேஜ் தானே இருந்திருக்கணும். அங்கே ஏன் இவ்வளோ எங்கே பார்த்தாலும் தனியார் கல்லூரிகள், தனியார் மருத்துவமனைகள்? அரசுக்கு என்ன போகுது? அரசு சாராயத்தை மட்டும்தான் நடத்தும், மீதியெல்லாம் தனியார் நடத்திடணும். அரசாங்கத்தால் சாராயத்தை மட்டும்தான் விற்க முடியும், கல்லூரி நடத்த முடியாது. ஏதாவது ஊருக்கு பேர் ஒன்று ரெண்டு கல்லூரி நடத்துவாங்க, மீதியெல்லாம் தனியார்ட்ட கொடுத்துருவாங்க. இருக்கிற ப அரசு பள்ளிக்கூடத்தையும் கவனிக்க மாட்டானுங்க. இதெல்லாம் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா உன் கையில தான் நிற்குது.
உங்கள் கையில் தான் இருக்கு.
ஆயிரம் ஐநூறுக்கு நம்மளை கையேந்த கூடாது. ஒரு துண்டு கரும்பு வாங்கி தின்றாக்கா நமக்கு வசதி இல்லை. பொங்கல் வந்தா இதையும் ரேஷன்ல தான் வந்துடணுமா?
இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும்.
சிந்திச்சு இது பண்ணுங்க. நம்மளை கையேந்திர ஒரு இனமா வச்சுட்டானுங்க.
சிந்திச்சு அடுத்த
தமிழன் எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு இனம், உலகம் முழுவதும் வணிகம் செய்து உலகத்தையே கட்டி ஆண்ட ஒரு இனம். பொங்கல் வந்து அவன் பண்டிகைக்கு அரை முழம் கரும்புக்கு இவன்கிட்ட போய் நிற்கணும் கையேந்தி. இவன் எப்படி அறிவிப்பான்? பத்து கிராம் முந்திரி, பத்து கிராம் ஏலக்காய், அரை கிலோ வெள்ளை சக்கரை, அரை துண்டு கரும்பு, இதை கொடுத்துட்டு ஒரு சாதனை.
தமிழனுடைய தேசிய பண்டிகையை கொண்டாடுறதுக்கு இவன் திராவிடம் வந்து இனாம் தந்தாதான் நம்ம கொண்டாடுற மாதிரி இருக்கிறோம். என்ன ஒரு கேடு கெட்ட ஒரு ஆட்சி சொல்லுங்களேன். இவர் இப்போ பிசிஏ படிக்கிறாரு இல்லையா, முடிஞ்சதான் குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபாய் வேலை கொடுக்க சொல்லுங்க. திமுக அதிமுகவே மாற்றி மாற்றி ஓட்டு போடுங்க, நாம் தமிழர் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டே வரல, கொடுக்க மாட்டான். அவன்கிட்ட எப்பவுமே நம்ம கையேந்தியே நிற்கணும். பத்து பதினாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு கான்ட்ராக்ட்ல தருவான், இல்லை ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலை தருவான், மீதி எல்லாம் வட இந்தியனை கொண்டு விட்டுருவான். அங்கே இருக்கக்கூடிய ரயில்வேயா பேங்கா, இப்போ பிசிஏ படிச்சிருக்காரு, இவருக்கு ஒரு பேங்க்ல வேலை கொடுக்கக்கூடாதா, ரயில்வேல வேலை கொடுக்கக்கூடாதா? அதுக்கு வட இந்தியக்காரன் தான் வரணும். இவன் வந்து வாயை மூடிட்டு நவத்வாரங்களையும் மூடிட்டு இருந்துருவான். ஒரு சட்டம் இருந்தது, தமிழ் படிச்சு தெரிஞ்சவனுக்கு தான் தமிழ்நாட்டில் வேலைன்ட்டு. இங்க வந்து மூணு வருஷம் கழிச்சு தமிழ் படிச்சா போதுங்கிற சட்ட திருத்தத்தை போட்டுட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. இங்க உள்ள எல்லாரும் எட்டு கோடி பேருக்கும் வேலை கொடுத்துட்டானுங்களா? இதெல்லாம் ஏன் சிந்திக்கவே மாட்டேங்கிறோம் நம்ம? தம்பி நீங்க இது பண்ணுங்க. உங்களை மாதிரிப்பட்ட இளைஞர்கள் சிந்திச்சு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, ஒரு மாற்றம் உருவாயிடுதுங்கிறதுக்காக விஜய்ங்கிற ஒரு நடிகனுக்கு காசு கொடுத்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கொடுத்து இன்னும் களத்துல இறக்கி விட்டுருக்கானுங்க. தமிழ் தேசியங்கிறது வந்துடவே கூடாது, ஒரு மாற்று தமிழ்நாட்டில் உருவாயிடவே கூடாதுன்ட்டு உங்களுக்கு ஏன் நீ ஆதாரம் இல்லாம சொல்றியான்னு கேட்காதுங்க. அர்ஜுனா ஆதவ அர்ஜுனாங்கிற ஒருத்தன், ஆரோக்கிய சான ஆரோக்கியசாமினி ஒருத்தன், பிரசாந்த் கிஷோர், இந்த மூணு பேரும் திமுக வேலை பார்த்தவன் போன இருபத்தி ஒன்று நாலு தேர்தல் வரைக்கும், இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் திமுக ஜெயிக்கணும் நீ வேலை பார்த்தவன் இன்னும் விஜய் கூட இருக்கிறான். விஜய் ஜெயிக்கணும்னு இவனுக்கு என்ன அக்கறை? அப்படியே காசையும் கொடுத்து அவன் கூட இருக்க ஆளையே கொடுக்குறான்னா இப்ப தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியல் வரவே கூடாது. இவர் ஏன் இந்த போன அஞ்சு வருஷமா இவ்வளோ கஷ்டத்துக்கும் குரல் கொடுக்கல? சிந்திங்க. உங்கள்கிட்ட உங்களை மாதிரிப்பட்ட இளைஞர்களுக்கு சொல்லுங்க. அவன் வந்து பத்து வருஷம் நிக்கட்டு, விஜய் பத்து வருஷம் நின்று களத்துல மக்களுக்கு வேலை செய்து மக்கள் நம்பிக்கை பெற்று அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகட்டும். நம்ம வர வேணாம்னு சொல்ல, நம்ம விஜயை ஆதரிக்கிறோம். ஒரு இவங்க திராவிடனுக்கு மாற்றா வரட்டும், ஆனால் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் மக்களுக்காக க களத்துல நின்று போராடட்டும், மக்கள் பிரச்சனைக்கு நிக்கட்டும், பேசட்டும், அதுக்கப்புறம் வாய்ப்பு கொடுங்க. நாங்கள் பதினஞ்சு வருஷமா நிற்கிறோம்ல, தெரு தெருவா உங்களை சந்திச்சு தானே வாக்கு கேட்குறோம், உங்க பிரச்சனைக்கு வந்து நின்று தானே வாக்கு கேட்குறோம். முதல் தேர்தலே நாங்கள் முதலமைச்சர் ஆயிரோம்னு சொன்னோமா? நீ ஏன் சினிமா கவர்ச்சியை வச்சு முதல் தேர்தலே முதலமைச்சர் ஆயிடுவோம், இந்த மீடியாக்களுக்கெல்லாம் காசு கொடுத்து, ஊடகங்கள் இருக்குல்ல அந்த எல்லாம் கோடிக்கணக்கில் காசை கொடுத்து அவர் இத்தனை விழுக்காடு வர்றாரு அத்தனை விழுக்காடு வர்றாருன்னு மக்களை வந்து ஏமாத்துற வேலையை பார்க்கறது. அவனை உட்காந்து நாலு பேர் வெக்கமே இல்லாமல் இந்த வாடகை வாய்கள் நாலு பேர் உட்காந்து அவரு தாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்கி மக்களை வந்து மடைமாற்றம் செய்யறது தான் தொடர்ச்சியாக எழுபது வருஷம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
மக்களுக்காக நிற்கிறது யாருன்னு பாருங்க. நாங்கள் களத்தில் நிற்கிறோம். போன வருஷமும் நின்னோம், அடுத்த வருஷமும் நிற்போம். வெள்ளம், புயல், இயற்கை பேரிடர் எது வந்தாலும் நிற்போம். மக்களுடைய வீடை இடித்து துரத்துறானா வந்து நிற்போம். மலையை அடித்து உடைக்கிறானா போய் நிற்போம். தமிழில் குடமுழுக்கு பண்ண மாட்டேன்னு சொல்கிறானா போய் சண்டை போடுவோம், வழக்காடுவோம். இப்போ திருச்செந்தூரில் குடமுழுக்கு நடந்தது, நாம் தமிழர் கட்சி கேஸ் போட்டு தமிழில் குடமுழுக்கு நடத்துகிறங்கிற அவல நிலையை உருவாக்கியிருக்கானுங்க. நம்ம கோயில், நம்ம தாத்தம்பாட்டம் கட்டின கோயில், கடவுள் தமிழ் பேசுகிற கடவுள், அவருக்கு வந்து சமஸ்கிருதத்தில் தான் குடமுழுக்கு பண்ணுவோம், அதாவது கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிறான். நம்ம சண்டை போட்டு நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றம் சொல்லுது தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும்னு கோபுரத்தில் தமிழில் குடமுழுக்கு பண்ண வைக்கிறோம். ராஜராஜர் கோயில், உடைய பெருவுடையார் கோயில் தஞ்சாவூரில் பண்ணோம், கரூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் ப பண்ணோம். இதெல்லாம் மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி தான் உருவாக்கிக்கிட்டே வருது. நம்ம வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறானுங்களே தவிர, இல்லைன்னா இந்நேரம் தமிழ்நாட்டை முழுங்கி வாயில போட்டுட்டு போயிருப்பானுங்க. Modi எதிர்ப்பும்பான், நாங்கள் தான் Modi எதிர்ப்போங்கிறான். அடுத்த நாளே போய் டெல்லியில் அவங்க காலில் விழுந்து கிடப்பான். இடி ரைடும்பான், அதுன்னுவான் இதுன்னுவான். அவனும் இவன்ட்டு ஐநூறு கோடி ரூபா வாங்கிட்டு அந்த அயோக்கிய பையலும் அமைதியாயிடுவான். திருட்டு பசங்கள்லாம் ஒன்றா நம்பர் திருட்டு பசங்க. தயவு செய்து ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. நீங்கள் நாலு பேர்கிட்ட சொல்லுங்கள், நாங்கள் நம்புகிறோம் நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நேரம் ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு நேரம் கொடுத்து பேசுறதுன்னா நீங்கள் ஐம்பது பேர்கிட்ட பேசுவீங்க. நாங்கள் சொல்கிற அரசியல் சரியானது, மண்ணுக்கானதுன்னா நீங்கள் பண்ணுங்கள். மூணு லட்சம் யூனிட் ரத்தம் நாம் தமிழர் கட்சி கொடுத்துருக்குது. இவர் நிற்கிறார்ல, அன்னை தெரசாங்கிற ஒரு இதில் இருந்தார் குருதி குடை கொடுக்கறதுல. நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு பிடிச்சி நாம் தமிழர் கட்சியில் வந்திருக்காரு அவர். மூணு லட்சம் யூனிட் எந்த கட்சிக்காரனி பார்க்கல, எந்த மொழிக்காரனி பார்க்கல, எவனி பார்க்கல, போய் மர ரத்தம் கேட்டால் உடனே அந்த ஆஸ்பத்திரியில் போய் படுத்து ரத்தம் கொடுத்துட்டு வருவோம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். தமிழ் நான் போய் சொல்லலை, தமிழ்நாடு அரசாங்கம் சான்றிதழ் தந்திருக்குது, நாம் தமிழர் கட்சி இத்தனை லட்சம் யூனிட் ரத்தம் கொடுத்துருக்குதுன்ட்டு. ஒரு மாநாடு நடத்தினா ஒரு குடியினுடைய வாசம் இருக்காது. ஒரு தேர்தல் நடத்தினா எவன்டையும் போய் எங்களுக்கு ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, லட்சம் கொடுன்னு எவன்டையும் கையேந்தி நிற்கிறது கிடையாது. பெரிய நிறுவனங்கள்கிட்ட போயிட்டு நாங்களே போட்டு நாங்களே செலவு பண்ணி துண்டறிக்கை அடித்து மரக்கன்றுகள் கொடுத்து வாக்கு கேட்குறோம். உங்கள் நேரத்தை எங்களுக்கு இவ்வளோ நேரம் கொடுத்ததுக்கு நன்றி தம்பி. கொஞ்சம் யோசிங்க, யோசித்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். இப்போ யா யாருக்கு இப்போ வாக்களிப்பீங்க நீங்கள்? சீமான் அண்ணனுக்கு நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டுருவீங்களா? சரி, நன்றி, நன்றிங்க.